முருங்கைக்காய் முத்தி போய் வாய் தாங்க மாட்டாத வளைஞ்சிட்டு இருக்குது. நாம் போய் பொறிச்சிக்கலாம். ஆ முத்தி போச்சு. வாங்கிட்டு வந்தால் முத்தி போச்சு அப்படின்னு குழம்பு போ போடாத வீசி செஞ்சிருவீங்க. அதை வந்து காய் போட்டு வைங்க. காய் பொறிச்சிட்டு வந்து நல்லா காய வச்சுட்டேன். சரி, விதைய எடுத்துக்கலாம். ஆ விதை பாரு, அப்படி மணி மணியாக மணி மணியாக விதை பாரு, எப்படி வரிசையாக இருக்குதுன்னு பாருடா. ஆ மரத்து தாம போய் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை உண்டாகும். இதை சாப்பிட்டா விதை தொளிச்சு எடுத்துக்கிட்டு நல்லா மறு மறுன்னு காய வேணும். நல்லா காஞ்ச விதை எடுத்து டப்பாவில் போட்டு வச்சுக்கணும். அஞ்சு விதை முருங்கை விதை. வா, தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெயிலேயே இருக்கிறேன். ஒரு கூணு துவரம் பருப்பு, ஒரு கூணு கடலை பருப்பு, கருப்பு உளுந்து ஒரு கூணு, கணக்காக எண்ணெய் ஊற்றிக்கணும். பத்து மிளகு, அரை கூணு பெருஞ்சீரகம், பட்டை ரெண்டு, உரி வச்சு கருப்பாந்தா போட்டுக்கலாம். அது கூட முருங்கை தலையும் போட்டுக்கலாம். ஒரு கொத்து முருங்கை தலை, ஒரு கொத்து முருங்கை தலை. மொறு மொறுன்னு வறுபடணும், கருவு கூடாது. ஆ கொத்தமல்லி ஒரு கூணு, போதுமான உப்பு, துருவி வச்சு தேங்காய் தேங்காயே அரை கப்பு, ஆ அரை நிமிஷம் புளி, தேங்காய் ஒரு கூணு, வெங்காயம் ஒரு கப்பு, ஏழு பல்லு பூண்டு, ஆறு பச்சை மிளகாய், கூட கொஞ்சம் கொத்தமல்லி கீரை போட்டு தலாய்க்கலாம். கூடவே கொத்தமல்லி கீரையும் கொஞ்சம் போட்டு தலாய்க்கலாம். முக்கா கூணு மஞ்சள், வறுத்து வச்சது எல்லாமே எடுத்து கொட்டி ஒரு தொலை தொலை எடுத்துக்கலாம். நான் கொட்டுறேன். ஆ, இந்த அளவுக்கு வறுபட்டா போதும். மேலே ஆட்டிக்கலாம். ஆ, கொட்டி ஆட்டிக்கலாம். தண்ணி தெளித்து ஆட்டிக்கலாம். மஞ்சி போச்சு. நாட்டு சக்கரை கா கப்பு போட்டுக்கலாம். முருங்கை விதை துவையல் ரெடி. வாங்க சாப்பிடலாம். சாப்பிட்டு பார்த்து ருசி சொல்கிறேன். அடாடா, அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. இந்த சட்னி பண்ணி சாப்பிட்டா நரம்பு நல்ல வலுவடையும், நல்ல இரும்பு சத்து கிடைக்கும், நல்ல சத்தான பொருள், மூளை நல்ல வளர்ச்சி வரும். ஒரு குடும்பத்துக்கு சட்னி பண்ணால் ஆறு விதை அஞ்சு விதை அதுக்கு மேலே போடக்கூடாது. எச்சா போட்டால் கசு வாசம் அடிக்கும். கணக்காக அஞ்சு விதை ஆறு விதை போட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. விதை கணக்காக தான் போடணும்.